ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த மூவி டைமில் நம்ம பார்க்க போகிறது ஒரு வெப் சீரிஸ். இந்த வெப் சீரிஸ் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ரிலீஸ் ஆகி ஒரு நல்ல பேர் கிடச்சிருக்கு இந்த வெப்சீரிஸுக்கு. இந்த வெப்சீரிஸுக்கு தமிழில் டப்பிங் இருக்குது. ஸோ எந்த பிரச்சனையும் கிடையாது. இது வந்து ஒரு Tamil webseries தான், ஓகேங்களா. இந்த வெப்சீரிஸுடைய பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா sattamum Neethiyum. இதில் வந்து சரவணன் நடிச்சிருக்காரு. சரவணன் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம பருத்திவீரன் படத்தில் வந்து சித்தப்பு இருக்கார்ல, ஸோ அவர் தான் இந்த வெப்சீரிஸில் வந்து ஒரு லீடிங் ரோல் அப்படின்னு சொல்லலாம். ஒரு மெயின் ரோல் வந்து அவர் தான் பண்ணிருக்காரு. இதை வந்து பாலாஜி செல்வராஜ் வந்து இயக்கியிருக்காரு. அப்புறம் வந்து விபின் பாஸ்கர் வந்து மியூசிக் பண்ணிருக்காருங்க. இந்த வெப்சீரிஸுடைய கதை என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வெப்சீரிஸுடைய பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னு சொல்லிடுறேன். இது வந்து ஒவ்வொரு எபிசோடும் குறைஞ்சது வந்து ஒரு இருபது நிமிஷம் அதுக்குள்ளே தான் இருக்குது, ஓகேங்களா. ஸோ மொத்தம் வந்து ஏழு எபிசோடு, ஏழு எபிசோடும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் அதுக்குள்ளே தான் இருக்குது. ஸோ வந்து ஒரு படம் பார்க்குற அளவுக்கு, ஒரு படம் பார்த்தா எப்படி இருக்கும், ஸோ அந்த அளவுக்கு தான் இந்த வெப்சீரிஸ் இருக்குது. ஸோ இந்த வெப்சீரிஸுடைய மைய கரு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு கோர்ட் ட்ராமாங்க. ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எபிசோடே வந்து ஒரு நீதிமன்றத்து வாசலை வந்து ஒருத்தவர் தீ குளிக்கிறாரு, ஓகேங்களா. ஸோ அதுக்கப்புறம் அந்த சீனை கட் பண்ணி அடுத்த சீன் காட்டுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சரவணன் பார்த்தீங்கன்னா அந்த நீதிமன்ற வாசலில் உட்காந்துக்கிட்டு மனுலாம் எழுதி கொடுத்துட்ருக்காரு. ஸோ அவர் வந்து சின்ன வயசில் வந்து ஒரு லாயராக இருந்து அந்த கேஸில் தோற்று அதுக்கப்புறம் மனம் முடிஞ்சு திரும்பி வந்து வாதாடவே லாய்க்கல அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த வாதாடத்தை விட்டுட்டு வெளியே உட்காந்து ஒரு டேபிளை போட்டு மனுலாம் எழுதி கொடுத்துட்டு அப்படி போயிட்டுருக்காரு. ஒரு கட்டத்தில் வந்து சரவணன் அவருடைய பையனே வந்து அவங்க அப்பாவை பார்த்து அசிங்கமாக பேசுகிறாரு. நீயே வந்து ஒரு ஃபெயிலியர் மாடல், நீயே வந்து வாதாடி ஜெயிக்கல, நீ ஏன் என்ன வந்து லாயர் படிக்க சொல்கிற அப்படின்ற மாதிரி அவங்க பையன் வந்து ரொம்ப அசிங்கப்படுத்துறாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து அவர் ஏதாச்சும் பண்ணி நம்ம ப்ரூஃப் பண்ணணும் அப்படின்றதால அந்த நீதிமன்ற வாசலில் ஒருத்தர் தீ குளிச்சார்ல, அவர் யார், எதுக்காக தீ குளிச்சாரு அப்படின்ற மாதிரி அந்த கேஸை கையில் எடுக்கிறாருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, என்ன ஆச்சு அப்படின்றதான் இந்த வெப்சீரிஸுடைய மொத்த கதையே. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒவ்வொன்றும் இருபது நிமிஷம் தான், ஏழு எபிசோடு ஒரு படம் பார்க்குற அளவு தான் இருக்குது. ஸோ அதுவே வந்து பெரிய ப்ளஸ்ஸாக பார்க்குறேன். அதுக்கப்புறம் என்ன ப்ளஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்க்ரீன் ப்ளே. அதாவது பார்த்தீங்கன்னா வெப்சீரிஸ் ஆரம்பித்து ஒரு மிடில் ஒரு மூணு நாலு அந்த எபிசோட்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா நிச்சயம் ஸ்க்ரீன் ப்ளே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. யார் அந்த வெண்ணிலா, யார் அவர், யார் எதுக்காக பண்ணார், ஓ இவரா அப்படின்ற மாதிரி நிறைய நம்மளுக்குள்ள கேள்வி பதில் வந்து வந்து போயிட்டு இருக்குது. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்விஸ்ட்லாம் வருது. ஸோ அது எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸ்க்ரீன் ப்ளே ஏழு எபிசோடும் பார்க்குற அளவுக்கு கொண்டு போயிருக்காங்க. அது வந்து எனக்கு வந்து பிடிச்சது அப்படின்னு சொல்லுவான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடிப்பு, சரவணன் வந்து அந்த ஒரு லாயர் கேரக்டரை வந்து அவ்வளோ ஆப்டாக அவ்வளோ சூப்பராக ரொம்ப கேஷுவலாக அழகாக பண்ணி கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் அவருக்கு அசிஸ்டண்ட்டாக வர அந்த ஒரு பொண்ணு நமிதான்ற பொண்ணு, ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. முக்கியமாக சொல்ல போனால் அவங்களுடைய டப்பிங் வாய்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ வந்து நம்ம விஜய் டிவியில் வர சௌந்தர்யா இருக்காங்களா, சவுண்டு சௌந்தர்யா, ஸோ அவங்கள மாதிரி ஒரு வாய்ஸ் அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஆக்டிங் ஏரியா பார்த்தீங்கன்னா கேரக்டர்ஸ் வந்து ரொம்ப கம்மி தான் வெப்சீரிஸ் சொல்கிறதால இருக்கிற கேரக்டர்ஸ் வந்து அவங்களுக்கு கொடுத்த ரோலை கரெக்டாக பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் இதில் வந்து என்ன ப்ளஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு எபிசோடும் முடியும் போது அடுத்த எபிசோடு என்னவா இருக்கும் அப்படின்ற ஒரு நாட்டு இருக்குல்ல, அதை வந்து கரெக்டாக ப்ளேஸ் பண்ணிருக்காங்க. அது வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. ஸோ ஒரு கோட்ராமா என்ன இருக்கும் அதுதான் இந்த வெப்சீரிஸ்குள்ளே இருக்குது. என்னதான் இருந்தாலும் இந்த வெப்சீரிஸ் வந்து எனக்கு சில உறுத்தல்லாம் இருக்குது. அது என்ன கேட்டிங்கன்னா, எங்கேயுமே வந்து ஆப்போசிட்டில் இருக்கிற பார்ட்டி வந்து அந்த அந்த வாதாடுறாங்களே அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வாதாடாமல் ரொம்ப வீக்காக போன மாதிரி தான் தெரிஞ்சு எனக்கு. பார்த்தீங்கன்னா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா சரவணன் அவர் தான் ஜெய் ஜெயிக்கிறாரு. அவர் வந்து கொஞ்சம் தோற்று அவர் லாக் ஆகி அப்படிலாம் ரொம்ப டென்ஷன் ஏற்றுற மாதிரி காட்டினாங்கன்னா இன்னும் கூட சூப்பராக இருந்திருக்குமோ அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆச்சு. ஸோ ஆப்போசிட்டில் வாதாட அவர் வந்து பெரிய ஆளுன்னு காட்டுறாங்க, இவர் வந்து பெரிய லாயர், இவர் வந்து ஜெயிக்கவே முடியாது, ஒரு பெரிய ஆள் அப்படின்னு காட்டிட்டு அவர் வந்து மொக்கையாக தான் டீல் பண்ணிருக்காங்க நம்ம இந்த வெப்சீரிஸில். ஸோ அது வந்து எனக்கு வந்து கொஞ்சம் உறுத்தலாக இருந்துச்சு. அவர் இன்னும் கூட வந்து அவர் கொடுத்த பில்டப்புக்கு ஏற்ற மாதிரி அவருக்கான சீன்ஸ் வச்சிருந்தா இன்னும் கூட சூப்பராக இருந்திருக்கும். பிஜிஎம் ஏரியா பார்த்தீங்கன்னா ஓகேன்னு பட்டா கூட நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா வந்த பிஜிஎமே திரும்ப திரும்ப வரது வந்து கொஞ்சம் இரிட்டேட் மாதிரி பண்ணுச்சு. ஸோ பட் இருந்தாலும் வந்து ஒரு சாங் இருக்குதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு எமோஷனல் சீன்ஸ் இருக்குது. அந்த சீன்ஸ் வந்து ஒரு சாங் இருக்குது. அது வந்து ஒரு படம் ரீசெண்டாக வந்துச்சுல்ல, அது என்ன படம், மாரி செல்வராஜ் படம், அது பேர் மறந்து போச்சு, வாழை. வாழையில் வந்து ஒரு சாங் இருக்கும், லாஸ்ட்டில் சாங் இருக்கும். அந்த பையன் அந்த ஊரே வந்து அது இறந்து கிடக்கும்போது அந்த பையன் வந்து அவங்க அம்மா மடியில் படுக்கும்போது ஒரு சாங் போடுவாங்கல்ல, அந்த ஒப்பாரி சாங் மாதிரி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு சாங் இருக்குது. அந்த சாங் அது எடுக்கப்பட்ட விதம் உண்மையிலே வந்து வேற லெவலு. கொஞ்சம் மனசை இழனவங்க வந்து கண்ணில் கண்ணீர் விட்டுருவாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எமோஷனல் கொடுக்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சாங் வந்து ப்ளேஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பட் இருந்தாலும் பிஜிஎம் ஏரியாவில் வந்து இன்னும் கூட கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் பெட்டராக இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆச்சுங்க. ஸோ மொத்தத்தில் இந்த வெப்சீரிஸ் எப்படா இருக்குது, பார்க்கலாமா, இது எங்கடா பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு படம் பார்க்குறோம், ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஒரு புஷ்பா பார்க்குறோம் வச்சுங்களா, அந்த த்ரீ ஹவர்ஸ்க்குள்ளே ஒரு வெப்சீரிஸ் நடுவில் நடுவில் ட்விஸ்ட்டு என்னவா இருக்கும் அப்படின்ற ஒரு அந்த ஒரு எதிர்பார்ப்பு அதெல்லாம் சேர்ந்து பாட்டெல்லாம் போட்டு கடுப்பேற்றாமல் ஒரு டைம் பாஸ் பண்ணுற அளவுக்கு வந்து ஒரு ஒர்த்தான வெப்சீரிஸ் தான். நிச்சயம் வந்து டிவியில் வந்து ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம், ஒர்த் அண்ட் வாட்ச் தான், ஓகேங்களா. ஸோ இது வந்து ஜி ஃபைவ்ல உங்களுக்கு வந்து தமிழ்லேயே கிடைக்கிது. டைம் கிடைச்சா போட்டு பாருங்கள். இந்த வெப்சீரிஸுடைய பேர் வந்து sattamum Neethiyum, ஓகேங்களா. ஸோ இது மாதிரி வேறு வேறு படங்கள் வெப்சீரிஸ் நான் சொன்னால் நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு படத்தை சந்திக்கிறேன். அதுவரை டாட்டா, பை பாய்.